இப்போ என்ன உங்க எல்லாருக்கும் அந்த ரெட்டை மட்டும் தானே தனியாக காமிக்கணும், வேற வழி என்ன? காமிக்க தானே செய்யணும், காமிக்க.
மச்சான், நீ எதை பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பார்.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு. ஏய்!
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
உன் கண்ணுக்குள்ளே காதலனே விழுந்து எழுகிறேன்.
என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதெல்லவோ ஐஸ்.
விழாமலே இருக்க முடியுமா?
விழுந்தா நான் உடஞ்சிருவேங்க.
ஆண்டியோட புருஷன் வந்து ஊரில் இல்லை போல. ஆண்டி வந்து தொப்புலெல்லாம் பின்னு குத்தி ரீல்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணுது.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
ரோசா பூவுக்கு மாறா பெண்ண.
இது அது இல்ல.
ஐந்து அட்டகாச நன்மைகளுடன் ஒரு புதிய பெயிண்ட், நிப்பான் பெயிண்ட் ஆட்டம் ஃபைப்ரா.
இங்க வா.
என்ன ஃபில்டர் யூஸ் பண்ணுறான்னு தெரில, இவ்வளோ சொப்பாக காமிக்குது. இவளோட ஒரிஜினல் கலரே இது கிடையாது. இந்த வீடியோ காமிச்சேன் தெரியுமா, இதில் இருக்கிறது கூட இவளோட ஒரிஜினல் கலரே கிடையாது. இவளோட ஒரிஜினல் கலர் என்னன்னா, சாதனா கூட ஒரு வீடியோ பண்ணியிருப்பா இன்டர்வியூ எடுக்கும்போது, அதில் இருக்க தான் இவளோட ஒரிஜினல் கலரு.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாக்கள யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
ஒரு பொண்ணு என்ன பண்ணாலும் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே காண்டாகும்னா அது வந்து அமலா சாஜி தான் சொல்ல முடியும். என்ன பண்ணாலும் கடுப்பாகவே இருக்குது, பார்க்கவே வெறுப்பாக இருக்குது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
நான் தான் பாடுனேன், சொல்லிட்டு பாடுங்க. நான் பாட போறேன்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா. ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
இந்த பொண்ணோட வாய்ஸை கேட்ட பிறகு நம்ம வந்து விஜய் டிவியில் இருக்கிற சுனிதா எவ்வளோ பெட்டர்னு தோணுது. அது கூட பரவாயில்லப்பா, அது கூட கொஞ்சம் நல்லா தமிழ் பேசும். அதை விட இது மோசமாக பேசுது, கேட்க முடியல.
நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
மச்சான் சிஸ்டர் அப்படி பாக்காதடா. இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் கூட இந்த பொண்ணு இருந்துச்சு. அதுலேயும் ட்ரோல் பண்ணலை. இந்த வீடியோலையும் ட்ரோல் பண்ண மாட்டேன். இந்த பொண்ணை மட்டும் எப்பவும் ட்ரோல் பண்ண மாட்டேன்.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்குலாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
April fool.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களை மாதிரி தான் நானும் ஏமாந்து போனேன். நம்ம எல்லாத்தையும் குனி வச்சு மொட்டை அடிச்சிட்டா.
இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
என் போன்ல இருந்து கால் வந்ததுன்னா ட்ரிங் ட்ரிங் வரைக்கெல்லாம் நீங்க விடக்கூடாது.
ஆமா, பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்துக்கிட்டு.
ட்ரிங்ல எடுத்துணுமா சார்?
ட்ரிங்கும் போதே எடுத்து
அதுக்கு முன்னாடி எடுத்துறோம்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஆமாம், ட்ரிங் ட்ரிங் அப்படின்னு அடிக்கிறது முன்னாடி எடுத்துருவானுங்க. முதல்ல நீ நம்பர் கொடு, அப்போ தானே கரெக்டாக ஸ்பீடாக எடுக்க முடியும்.
நீங்களாவது சொல்லுங்க தம்பி. சொல்லுங்க சொல்லுங்க சொல்றியா சொல்றியா ஐயா சொல்றியா?
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
போதும் போதும்.
இந்த ரெண்டு பொண்ணுங்க டான்ஸையும் நான் கேவலம்னு சொல்ல மாட்டேன், நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த சோப்பு மாதிரி வராது.
I like it. This is brilliant, but I like this.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் நீங்க இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
Nice girl.
உங்கள் உள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவில் உங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பொண்ணை தானே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
இல்லைங்க திரும்ப முடியல.
இதுக்குதான் ரெண்டு தலைக்கணை வச்சு படுக்காதன்றது.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
சொல்லுக்கு பிடிச்சிட்டு இருக்கு பாரு. இவ வேற எதுக்கு இப்ப மெசேஜ் பண்றா?
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள
எப்படிலாம் யோசிக்கானுங்க பாருங்களேன். இந்த மாதிரியான ஐடியா டாக்டர் கூட வந்திருக்காது. ஆனால் ஒரே ஒரு reels பண்ணுறதுக்காக எப்படிலாம் யோசிச்சு reels பண்ணுறானுங்க. டாக்டரை விட இவனுக்கு பெட்டர் போலயே.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
மேடம் கொஞ்சம் தள்ளுங்க. ஏய் move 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 move.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே sir.
Monitor ready monitor. Ah come on.
யாத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
போலாமா மாஸ்டர் ரெடி.
அள்ளிக்கோ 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 அள்ளிக்கோ.
போத்தா உன்னை பெத்தாவா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேன்.
இவருக்கு உண்மையாகவே சூடு சொரணன்னு ஒன்றுமே கிடையாதா? பின்னாடி இருக்க எல்லாருமே இவரை பார்த்து சிரிக்காங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவருக்கு கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் அவர் பாட்டு ஆடிட்டு இருக்காரு. comedy பண்ணி சிரிக்க வைக்கிறது வேற, இப்படி சிரிக்க வைக்கிறது ரொம்ப கேவலம்.
என்ன இறக்குங்க?
உன்னைய வந்து கொன்னு குளிக்கல வேணா இறக்குறேன்.
உங்க தாத்தா செத்து போயிட்டாரா? சீக்கிரம் வாடா. என்ன சொல்றேன்? இப்பதான் பாத்துட்டு வந்தேன். இப்பதாங்க பாத்து வந்து காசு கூட தருவாராடா செலவுக்கு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆளை பார்க்க டம்மியாக இருந்தாலும் ஆக்டிங் வந்து பயங்கரமாக பண்ணுறாரு. திடீர்னு அதிர்ச்சி ஏதாட்டோன்னு கேட்டால் நம்ம என்ன நடக்குன்னு நம்மளுக்கே தெரியாது. கண்ணெலாம் பிளாண்ட் ஆகி அப்படியே கிளம்புறோம். அது மாதிரி அழகாக பண்ணுறாரு.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
கண்ணுக்குள்ள கண்ணு இருக்க, நெஞ்சுக்குள்ள நினைப்பிருக்க.
அங்க என்ன பார்வைன்னு கேட்டேன்.
சும்மா
சும்மா கூட பார்க்கப்படாது. அது யாரு தெரியுமா? என்னோட முறை பொண்ணு.
யாருக்குள்ள யாரு இருக்கா தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி தெரியாது.
இந்த பொண்ணோட மூஞ்ச பார்க்கும்போது அப்பாவி மாதிரி இருக்கு. இவங்களெல்லாம் ட்ரோல் பண்ணால் மனசே இல்லை.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
நான் புலி மூட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப புல் மூட்டை தூக்க போறேன்.
எது?
ஒன்னாருக்கு என்ன செருக்கி நான் நகர ஆட்டம் போட்டேன்.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
தம்பி, நமக்கு தான் வாயில வார்த்தையே வரல, பின்ன எதுக்கு பாட்டு படிச்சுக்கிட்டு?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
எனக்கே சில வார்த்தை வாயில வராது. அதனால நான் அதை பாயிண்ட் எடுக்க மாட்டேன், அப்படியே வேற பக்கமாக போயிடுறேன். அதே மாதிரி போயிடணும்.
இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.